வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பல்வேறுபட்ட சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த பிள்ளையானின் கைதின் பின்னணியில் இன்னும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே வேளையில் அசாத் மௌலானா இலங்கை வரப்போகிறார். இவை தொடர்பான தகவல்களையும் பார்க்க போகிறோம். அதே வேளையில் செம்மணி பகுதியிலே உயிரோடு புதைக்கப்பட்டிருக்கிறார்களா, சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் தொடர்பாகவும் ஆராயப் போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்கு செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். நல்லது உறவுகளே, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் வரலாம். என்னவென்று சொன்னால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இந்த பிள்ளையானின் கைது, பிள்ளையானின் கைதின் பின்னணியில் இடம்பெற்றிருக்கின்ற பல்வேறுபட்ட கைதுகள், அதன் பிற்பாடு அவரின் வாகன ஓட்டுநர், அவரோடு நெருங்கியிருந்த சகா என்று சொல்லப்படுபவர்கள், அம்பாறை பகுதியில் இவர் இருந்த வேளையில் செயற்பட்டதாக சொல்லப்படுகின்ற உறுப்பினர்கள், இவ்வாறாக பலர் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்ற ஒரு பெரும் கைது ஒரு திடுக்கிடும் சம்பவமாக இடம்பெற்றிருக்கிறது. காத்தான்குடி பகுதியைச் சேர்ந்த முகமது சயித் என்பவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் யார் என்று பார்த்தீர்களானால் இந்த பிள்ளையான் குழுவில் இயங்கியதாக சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு கொலையாளியாக இருந்திருக்கிறார். துப்பாக்கி சுடுவதிலே மிகவும் வல்லவராகவும் குறிப்பார்த்து சுடக்கூடியவராகவும் இவர் இருந்திருக்கிறார். கைது செய்யப்பட்டவர்கள் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தான் கொழும்பில் இருந்து வந்த குற்ற புலனாய்வு பிரிவைச் சேர்ந்தவர்களால் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அங்கு யாரோ ஒருவர் தகுந்த தகவல்களை வழங்கியிருக்கிறார் என்று எண்ண தோன்றுகின்றது. இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் பிள்ளையான் தொடர்பான மேலும் பல விசாரணைகள் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதே வேளையில் இந்த பிள்ளையானின் அதாவது பயங்கரவாத தடை சட்டத்திலே 90 நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த பிள்ளையான் மேலும் பல நாட்கள் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தவிர இந்த கோத்தபாய ராஜபக்சவோடு இவர் சேர்ந்து இயங்கி ரிப்போலி பிளட்டூன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பை வைத்து பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை செய்திருக்கிறார் என்பது தொடர்பாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பலரது கொலைகள் அல்லது கப்பம் கேட்டல், ஆட்களை கடத்தி வைத்து லஞ்சம் பெற்றமை போன்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இவர்களிடம் இருக்கின்ற வேளையில் பலரது கொலை தொடர்பான விசாரணைகளும் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வந்து கொண்டு இருக்கின்றன. அந்த வகையில் இவர் இப்படி செய்தார் என்று கடந்த வருடம் அசாத் சேனல் 4 நிறுவனத்துக்கு ஒரு பேட்டியை வழங்கியிருந்தார்.
தன்னிடம் தகுந்த ஆதாரங்கள் இருக்கின்றன, ஈஸ்டர் குண்டுவெடிப்பை பிள்ளையான் தான் செய்தார் என்பது தொடர்பாக அவர் அந்த தகவல்களை வழங்கியிருந்தார். அதற்கு தானும் ஒரு உடந்தையாக இருந்திருக்கிறேன் என்பது போன்றும் தன்னால் சாட்சி சொல்ல முடியும் என்பது போன்று அசாத் மௌலானா தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இலங்கையிலே ஏற்பட்டிருந்தன. ஆனால் இப்பொழுது செப்டம்பர் மாதம் அசாத் மௌலானா இலங்கை வருகிறார். இலங்கை வரப்போகின்ற இந்த அசாத் மௌலானாவால் பல்வேறுபட்ட விடயங்கள் வெளிப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் தனக்கு பாதுகாப்பில்லை, வர முடியாது என்று தெரிவித்திருந்த வேளையிலும் இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கம் அவருக்கு வழங்கிய ஒரு ஆணையின் அடிப்படையில் அவர் இலங்கை வரப்போகிறார். இலங்கை வருகின்ற அவர் பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்களை தெரிவிக்கப் போகிறார். இதன் அடிப்படையில் பல்வேறுபட்ட கைதுகள் மேலும் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய தினம் பிள்ளையான் அணியில் இருந்ததாக சொல்லப்படுகின்ற ஒரு கொலையாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் குறிபார்த்து மோட்டார் சைக்கிள்களில் வந்து சுட்டுவிட்டு தப்பிச் செல்வதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கொலையாளி இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே இப்பொழுது அசாதியும் வந்து சேர்ந்தால் பல்வேறுபட்ட சம்பவங்கள் பொருத்தி பார்க்கப்பட்டு பலர் கைது செய்யப்படுவார்கள் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் இப்பொழுது மற்றுமொரு பிரச்சனை பூதாகரமாக இருக்கிறது. இந்த செம்மணி பகுதியிலே தோண்ட தோண்ட உடல் கூற்று தொகுதிகள் வந்த வண்ணமே இருக்கின்றன. பல்வேறுபட்ட உடற்கூற்று தொகுதிகள் இப்பொழுது மீட்கப்பட்டிருக்கின்றன. இறந்த சிறுவர்களது உடல்கள் கொண்டு வந்து குற்றுயிரும் குலையுருமாக புதைக்கப்பட்ட உடல்கள் என்று நம்பப்பட்டு இருக்கின்ற இந்த வேளையில் சட்டத்தரணி நிரஞ்சன் வெளிநாட்டில் இருக்கின்ற ஊடகம் ஒன்றுக்கு இன்றைய தினம் ஒரு செவ்வியொன்றினை வழங்கியிருக்கிறார். அந்த ஊடகத்துக்கு அவர் வழங்கிய செவ்வியின் அடிப்படையில் அங்கே புதைக்கப்பட்டிருக்கின்ற உடல்கள் அமைந்திருக்கின்ற கோணங்களை வைத்து பார்க்கின்ற வேளையில் அவர்களது கால்கள் வளைந்தும் உடற்பகுதிகள் வளைந்தும் காணப்படுகின்ற நிலைமையை பார்க்கின்ற வேளையில் இவர்கள் உயிரோடு கொண்டு வந்து செம்மணியிலே போட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு குறைந்த அளவான சுவாசிக்கக்கூடிய ஒட்சிசன் அந்த நிலத்துக்கு கீழே இருந்திருக்கும். அவை தீர்ந்த பிற்பாடு அந்த உடல்கள் மூச்சு விடுவதற்கு மிகவும் சிரமப்பட்டு அந்த மண்ணிலே இறந்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. எனவேதான் அவர்களது உடல்கள் மற்றும் அவர்களது உடற்கூற்று தொகுதிகள் வளைந்து காணப்படுவதாக சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்திருக்கிறார். அல்லது இவர்களுக்கு மேற்கொள்ளப்பட்ட சித்திரவதையின் காரணமாக இவை இடம்பெற்றிருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இந்த செம்மணியின் வழக்கு நீதிமன்றத்துக்கு வருகிறது. எனவே மேற்கொண்டு என்ன நடைபெறப் போகிறது என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் தற்பொழுது இடம்பெற்றிருக்கின்ற மற்றுமொரு கைது சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. காவல்துறையினுடைய கலாச்சார பதில் பணிப்பாளர் என்று சொல்லப்படுகின்ற சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சதீஷ் கமகே இன்றைய தினம் லஞ்ச மற்றும் ஊழல் ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் தொடர்பான பல்வேறுபட்ட தகவல்கள் லஞ்ச மற்றும் ஊழல் ஆணைக்குழுவுக்கு கிடைத்திருந்த வேளையிலும் இவர் மீது தகுந்த ஆதாரங்கள் வைத்துக் கொண்டுதான் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதற்கு காத்திருந்த இந்த லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இன்றைய தினம் அவரை கைது செய்திருக்கிறது. இனி இவரிடம் பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அரசாங்கம் பொறுப்பேற்றதிலிருந்து கிளீன் srilanka சொல்லி வந்த அந்த கூற்றுக்கு அமைவாக ஊழல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்திலிருந்து பல்வேறுபட்ட ஏமாற்றங்களை மேற்கொண்டவர்கள், மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவர்கள் என்று சொல்லி பலரை இந்த அரசாங்கம் கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி வருகிறது. அந்த வகையில் தான் இன்றைய இந்த சதீஷ் கமகேயின் கைதும் இடம்பெற்றிருக்கிறது. கலாச்சார பிரிவுக்கு பொறுப்பாக இருந்த பதில் போலீஸ் அத்தியட்சகராக இருந்த இந்த சதீஷ் கமகே பல்வேறுபட்ட லஞ்சங்களை பெற்றிருக்கிறார் என்று இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர் தொடர்பாக மேலும் பல தகவல்கள் எதிர்வருகின்ற நாட்களில் வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதே வேளையில் பேராதனை பகுதியிலே இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு மிலேச்சத்தனமான செயல் என்று சொல்லக்கூடிய ஒரு சம்பவம் அங்கே இடம்பெற்றிருக்கிறது. ஒரு கூலி தொழிலாளி என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் சொக்குலேட் ஒன்றினை திருடினார் என்ற காரணத்தினால் அவர் தடி கொண்டு தாக்கப்பட்டிருக்கிறார். அதன்போது அவருக்கு ஏற்பட்ட பாரிய உடற்காயங்கள் காரணமாக அவர் அந்த இடத்திலே மயங்கி விழுந்திருக்கிறார். அப்பொழுது அங்கிருந்தவர்கள் ஆம்புலன்ஸை அழைத்து அவரை வைத்தியசாலையில் சேர்த்திருந்த வேளையில் கூட அங்கே சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்திருக்கிறார். இவை தொடர்பாக இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஒரு சொக்குலேட்டுக்காக ஒரு மனித உயிர் பறிக்கப்பட்டிருக்கின்ற என்ற மிலேச்சத்தனமான செயல் பேராதனையிலே இன்றைய தினம் பதிவாகி இருக்கிறது. எனவே இப்பொழுது போலீசார் சந்தேகத்தின் அடிப்படையில் இருவரை கைது செய்திருப்பதாகவும் அவர்கள் நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்ட வேளையில் தொடர்ந்தும் அவர்கள் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இத்தாலி பகுதியில் அகதிகளை ஏற்றிக்கொண்டு சென்ற ஒரு கப்பல் இப்பொழுது தடம் புரண்டிருக்கிறது. இதிலே இதுவரைக்கும் கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் 26 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. மேலதிகமாக மீட்பு பணிகள் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இறப்பு வீதம் இன்னும் அதிகரித்து செல்லும் என்றே பலரால் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படகு விபத்தில் பலர் காயமடைந்திருக்கிறார்கள் என்றும் இப்பொழுது மீட்பு பணிகள் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்தெந்த நாட்டவர் இந்த கப்பலில் இருந்தார்கள் என்பது தொடர்பான தகவல்கள் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை. தகவல்கள் வந்தால் அவற்றை உடனடியாக தருவதற்கு முயற்சிகளை மேற்கொள்கிறேன். அதே வேளையில் கனடிய பகுதியிலே பாரிய வெப்பம் வீசிக்கொண்டிருக்கிறது. மக்களை தேவையற்ற அத்தியாவசிய விடயங்கள் தவிர வெளியே உலாவ வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. வெப்பக்காற்றின் அளவுகள் அதிகரித்திருப்பதன் காரணமாக மரணங்கள் சம்பவிக்கலாம் என்கின்ற காரணத்தினால் இந்த தகவல் தரப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது உறவுகளே, இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.